உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். பாலகன் இயேசுவை கொல்லுவதற்கு ஏரோது ராஜாவால் ஒரு பெரிய சட்டம் தீட்டினான். இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை எல்லாம் கொல்ல வேண்டும் என்று பிசாசு தூண்டிய சட்டம். தேவன் சும்மா இருப்பாரா? அந்த குழந்தையை எகிப்துக்கு கொண்டு போக சொல்லி, ஃபாரினுக்கு கொண்டு போக சொல்லி அவர் பாதுகாத்தார். இந்த செய்தியை வாசிக்கும் பொழுதே நாமெல்லாம் எங்கோ பிறந்தோம், ஏழ்மையாய் இருந்தோம், எப்படியா இருந்தோம். இந்த இயேசுவும் ஏழ்மையாய்த்தான் பிறந்தார், தச்சன் மகனாய்த்தான் பிறந்தார். ஆனா குழந்தையாய் இருக்கும் போதே ஃபாரினுக்கு போனாரியா. கொடுத்து வைத்த நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. ஆக இப்படி தேவன் பாதுகாக்கிறார். எகிப்துக்கு கொண்டு சென்று பாதுகாத்தார். இயேசு கிறிஸ்து ஊழிய ஆரம்பத்திலே அவரை ஆலயத்தின் உப்பரிகை மேலே கொண்டு போய் நிறுத்தி அங்கிருந்து குதிக்க சொல்லி அவருக்கு வழிவகைகளை செய்து கொடுத்தான். ஆனாலும் அங்கேயும் அந்த பிசாசு தோற்றான். சொந்த ஜனங்கள் எல்லாம் செங்குத்தான பாறையிலிருந்து தள்ளி விடுவதற்கு அவரை இரண்டு முறை தள்ளி விடுவதற்காக ஏவினான். ஆனாலும் தோற்று போனான். கடலிலே இரண்டு முறை புயல்கள் வந்தன, கொலை முயற்சி, தோற்று போனான் பிசாசு. யூதாசுடைய உள்ளத்துக்குள்ளே புகுந்து யூதாசை காட்டிக் கொடுக்க வைத்தான். ஆனாலும் முடிவு காட்டிக் கொடுத்தவனுக்கு தான் பரிதாபமாய் முடிந்தது. கெத்செமனே தோட்டத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஹார்ட் அட்டாக் போல, மைல்டு அட்டாக் போல இயேசுவுக்கு வரவழைத்து இரத்த வியர்வையை கொடுத்து அங்கேயே அவரை கொல்ல பார்த்தான். அவர் சிலுவை மரணத்திலே மரித்து ரட்சிப்பை அருளக்கூடாது என்று ஒரு பெரிய தடையை செய்ய நினைத்தான். ஆனாலும் அங்கேயும் தோற்று போனான். பிலாத்துவால் சிலுவையில் அறைந்து அவனை அவரை கொல்ல வைத்தான் யூதர்கள் மூலமாய், யூதர்களை தூண்டிவிட்டு. ஆனாலும் சிலுவையிலே அறையப்பட்ட இந்த இயேசுவினிடத்திலே சிலுவையிலேயே தோற்று போனான் இந்த சாத்தான். சிலுவையிலேயே தோற்று போனான் இந்த சாத்தான். அடுத்ததாய் சொல்லுகிறேன், உயிர்த்து விடக்கூடாது. இந்த இந்த மரித்து போன இயேசு உயிர்ப்பேன் உயிர்ப்பேன் என்று சொன்னாரே, உயிர்த்து விடக்கூடாது என்று சொல்லி கல்லறை எல்லாம் சீல் பண்ண வேண்டும் என்று சீல் பண்ண வைத்தான். பாதுகாப்பு சோல்ஜர்ஸ் எல்லாம் வைத்தான். ஆனால் அவர் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். தடைகள் உடைக்கப்பட்டன.
இயேசு கிறிஸ்து பரலோகம் போகும்போது சொன்னார், நான் போய்விட்டு பரிசுத்தாவியானவரை உங்களுக்கு அனுப்புவேன், அது வரைக்கும் எருசலேமிலே காத்திருங்கள் என்று சொல்லிவிட்டு போனார். இவர் போனது நாற்பதாவது நாள், ஆனால் ஆவியானவர் வந்தது ஐம்பதாவது நாள். ஏன் பத்து நாட்கள் கேப், பத்து நாட்கள் ஏன் இடைவெளி? இதுவும் சாத்தானுடைய தடையாய் இருக்குமோ என்று நான் அனுமானிக்கிறேன். ஆக இந்த சாத்தானானவன் இயேசுடைய பிறப்பை தடுக்க இயலாத சாத்தான் பிறந்த இயேசு தன்னுடைய ரட்சிப்பை அருளாதபடிக்கு தடை செய்தானே, அதிலிருந்தும் அவன் தோற்று போனான். இயேசு கிறிஸ்து பரமேறி விட்டார். பரமேறிய பிற்பாடு அவருக்கு பின்னாலே இருக்கக்கூடிய கிறிஸ்துவின் சந்ததிகளாகிய நமக்கு அவன் ஏராளமான தடைகளை தாராளமாய் செய்தான். ஒன்று ரெண்டு மாத்திரம் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் போனவர் சீக்கிரமாய் வருவேன் என்று சொன்னார். அதற்காகத்தான் நாம் எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறோம். ஏன் அவர் டிலே ஆகுது இவ்வளவு நாட்களாய்? கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபது வருடங்கள் ஆகிவிட்டனவே, இன்னும் வரவில்லையே, வருகைக்கு தாமதம் என்ன? அதற்கு பேதுரு சொல்லுகிறார் பதில். இரண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே சொல்லுகிறார், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். நாம் எல்லாரும் மனம் திரும்பிதான் இருக்கிறோம். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் மனம் திரும்பல. இன்னும் ஆவியிலே மாத்திரம்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், புது சிருஷ்டியாய் இருக்கிறோம். ஆத்மாவில இன்னும் புது சிருஷ்டியாய் மாறவில்லை, மாறிக்கொண்டே இருக்கிறோம். அதனாலே நாம் எல்லாருமே மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய கிறிஸ்தவ பிள்ளைகளுக்காகத்தான் அவர் டிலே பண்ணுகிறாரே ஒழிய மற்ற எதற்காகவும் இல்லை. பலர் சொல்லுவது, இன்னும் நிறைய இடங்களுக்கு போய் பிரசங்கம் எல்லாம் பண்ணணும், சுவிசேஷத்தை சொல்லணும், நிறைய பேர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும், அதுக்காகத்தான் டிலே பண்றாரு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு வகைக்கு அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருந்தாலும் கூட இந்த வசனத்தின்படி ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். ஆக கிறிஸ்தவன் முழுமையாய் மனம் திரும்ப கூடாது என்று சொல்லி இப்பொழுது தடை பண்ணி கொண்டிருக்கிறான் பிசாசானவன். கிறிஸ்தவன் முழுமையாய் மனம் திரும்ப கூடாது என்று சொல்லி தடை பண்ணி கொண்டிருக்கிறான் பிசாசானவன். இரண்டாவது காரியம், இந்த பூமியிலே நாசம், மோசம், யுத்தம், வியாதி, வறுமை எல்லாவற்றையும் கொடுத்து கொண்டிருக்கிறான். அதுவும் விசேஷமாய் கிறிஸ்தவ வட்டாரத்துக்குள்ளே கொடுத்து கொண்டிருக்கிறான். சுவிசேஷ பணிக்கு தடையை உண்டாக்கி கொண்டிருக்கிறான். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, கடந்த வாரம் நாம் பத்திரிகைகளை படித்தோம். உலகத்திலே இரண்டு பெரிய நாடுகள், அந்த நாடுகள் இரண்டு நாடுகளும் சட்டம் போட்டிருக்கின்றன. என்ன தெரியுமா?
கடவுளை பற்றிய எந்த கடவுளா இருந்தாலும் சரி, கடவுளை பற்றிய ஒருவனும் பிரசங்கிக்க கூடாது, கடவுளை ஒருவனும் ஆராதிக்கவே கூடாது. அப்படி எவனாவது செய்தால் அவன் மேல கம்ப்ளீட் ஆக்ஷன் என்று இரண்டு நாடுகள் சட்டம் போட்டிருக்கின்றன. இதெல்லாம் பிசாசுடைய தடைகள், பிசாசினால் உண்டாகிற தடைகளாய் இருக்கின்றன. இந்த பிசாசானவன் ஊழியர்களை அழிக்க நினைக்கிறான், ஊழியர்களை அழிக்க நினைக்கிறான், சபையாரை கெடுக்க நினைக்கிறான். இதெல்லாம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனத்தில் உள்ளதெல்லாம் படித்தால் புரிந்து கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, கள்ள உபதேசம், கள்ள தீர்க்க தரிசனம், கள்ள கிறிஸ்து, இதையெல்லாம் பெருக்கிறான். அதிகம் அதிகமாய் கள்ள தீர்க்க தரிசனத்தை உருவாக்குகிறான், கள்ள உபதேசங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறான். ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற சபைகளுக்குள்ளேயே கள்ள உபதேசம் பெருகி கொண்டிருக்கிறது. ஆவிக்குரிய சபைகளுக்குள்ளேயே கள்ள உபதேசங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. நிறைய கள்ள உபதேசங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. பிசாசானவன் செய்து கொண்டிருக்கிறான், அவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராய் செய்து கொண்டிருக்கிறான். இதைத்தான் மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி நாலுல நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார். வாசிக்கிறேன். ஏனெனில் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். யாருக்கு எதிராக நடக்கிறது அதெல்லாம்? கள்ள கிறிஸ்துகள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள உபதேசக்காரர்கள், இவர்களெல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் விரோதமாய் நடக்கிறது. நமக்கு விரோதமாய், கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய், இயேசுடைய சந்ததிக்கு விரோதமாய் நடக்கிற காரியங்களாய் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவனுக்கு தெரிகிறது அந்த ஸ்திரீயின் வித்து, இஸ்ரவேல் சபையினுடைய வித்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்று அவனுக்கு தெரிகிறது. அதே போல இவனுடைய வித்து வரப்போகிற அந்தி கிறிஸ்து என்று அவனுக்கு தெரிகிறது. ஆக இவனுடைய வித்து அந்தி கிறிஸ்து சீக்கிரமாய் இந்த பூமிக்கு வர வேண்டும் என்று அவன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். சீக்கிரமாய் அந்தி கிறிஸ்து இந்த பூமிக்கு வர வேண்டும் என்று அவன் வந்தா தானே கிறிஸ்தவங்களை அழிச்சு போட்டுருவான், எல்லாரையும் அழிச்சு போட்டுருவான், இஸ்ரேல் மக்களையும் கொண்டு போட்டுருவான், உலகத்தையே ஒன்றுமெல்லாம் ஆக்கி விடுவான். இப்படிப்பட்ட எண்ணத்தோடு அவனுடைய வித்தாகிய அந்தி கிறிஸ்து வர வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் அதை இந்த சபை, நமது சபை, கிறிஸ்தவ சபை, ஆவியானவருடைய துணையோடு அந்த காரியத்தை தடை செய்து கொண்டிருக்கிறது. இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. தடை செய்கிறவன் யார்? அவன்தான் சபையாராகிய நாம். தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. அக்கிரமக்காரன் வெளிப்பட மாட்டான். நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான். அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசன்னத்தினாலே நாசம் பண்ணுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் வரப்போகிறது. தடை பண்ணி கொண்டிருக்கிற நாம், இந்த கிறிஸ்தவ சபை ஆகாயத்திலே எடுத்துக் கொள்ளப்பட போகிறது. அதைத்தான் ரகசிய வருகை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகுதான் அந்தி கிறிஸ்து வெளிப்பட போகிறான். ஆக இப்பொழுதே அந்தி கிறிஸ்து வெளிவர வேண்டும் என்று அவன் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். அந்த முயற்சிக்கு தடை உன் மூலமாகவும் என் மூலமாகவும் ஆவியானவரை கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஒரு காரியம் உங்களுக்கு சொல்கிறேன். அதனாலே அவன் ஆக்சுவல் அந்தி கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு தடையா இருக்கிறதுனாலே அந்த அந்தி கிறிஸ்துடைய ஆவியை இந்த பூமியிலே விதைத்து விடுகிறான். அந்த அந்தி கிறிஸ்துடைய ஆவியை இந்த பூமியிலே விசேஷமாய் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களுடைய ஆவியை விதைக்கிறான். ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களுடைய ஆவியிலே அந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவியை விதைக்கிறான். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானது அல்ல. வரும் என்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி அதுவே. அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது. இப்படியாய் அவன் தடைகளை செய்து கொண்டிருக்கிறான். மட்டுமல்ல, கடைசி நாளிலே இப்பொழுது இருக்கிறதே கொரோனா, இப்படி கொரோனா போன்ற நோய்களை எல்லாம் கொடுத்து தேவ பிள்ளைகள் இந்த கொரோனா நோய்க்கு எதிர்த்து நின்று அவர்கள் பலன் கொண்டு வெற்றி அடையாதபடிக்கு அவர்களுடைய திராணியெல்லாம் கெடுத்து தேவ பிள்ளைகளை அழிவதற்கு வழி செய்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் தேவன் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்த ஒரு காரியம், ஆசீர்வாதம் நன்மைக்கு எதிராய் நன்மைக்கு எதிராய் குற்றம் சுமத்துதல். நமக்கு ஆசீர்வாதம் வேண்டும், இப்படி நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த நன்மையான காரியங்கள் கிடைக்க வேண்டும் என்று நாம் ஆண்டவருடன் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவன் நம்மை குறித்து தேவனிடத்திலே குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறானாம். நமக்கு ஆசீர்வாதம் வரக்கூடாது, சாபங்கள் தான் வரணும். நாம எழும்பி பிரகாசிக்க கூடாது, அழிந்து போகணும். ஆக பரமேறிய பிற்பாடு நமக்கு தடை. வெளிப்படுத்த பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிக்கிறேன். அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நம்ம தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரம் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர்கள் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றஞ்சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். இரவும் பகலும் இப்பொழுது நம்மேலே பிதாவுக்கு முன்னாலே தேவனுக்கு முன்னாலே குற்றம் சுமத்தி கொண்டே இருக்கிறான். ஆக இப்படியாய் பிசாசானவன் இயேசு கிறிஸ்து பரமேறிய பிற்பாடு நிறைய தடைகளை செய்து கொண்டிருக்கிறான். என்னதான் தடைகள் வந்தாலும் சரி, எல்லா தடைகளும் உடைந்து போகும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா தடைகளும் உடைந்து போகும் இயேசுவின் நாமத்தினாலே. பிசாசை ஜெயித்த, சிலுவையிலேயே ஜெயித்த அந்த இயேசுவை அவன் பார்த்தாலே போதும், அவன் உண்டாக்குகிற தடைகள் எல்லாம் தவிடுபொடியாய் மாறி போகும். அவன் போராட்டம், அவனுடைய போராட்டம் எப்படி தெரியுமா? பிசாசும் பிசாசின் பிள்ளைகளும் ஒரு பக்கம், பிசாசின் பிசாசின் பிள்ளைகளும் பிசாசின் வித்துக்களும் ஒரு பக்கம், இயேசுவும் இயேசுவின் பிள்ளைகளும் ஒரு பக்கம். இந்த இரண்டு பேர் இரண்டு குரூப்புக்கு இடையில்தான் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஜெயம் நமக்கே உண்டு, நிச்சயமாய் ஜெயம் நமக்கு உண்டு. இதைத்தான் ரோமர் பதினாறு இருபதிலே நம் தேவன் சொல்லி இருக்கிறார். வாசிக்கிறேன். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். நம்முடைய கால்களின் கீழே நசுக்கி போடுவார். அதனாலே இந்த உலகை நாம் ஒரு நாளைக்கு ஆளத்தான் போகிறோம். உலகத்தின் அதிபதி நசுக்கி நரகத்திற்கு போகத்தான் போகிறான். அதல பாதாளத்திலே ஆரம்பத்திலே அடைக்கப்பட போகிறான். அதற்கு பின்பு அக்கினியும் கந்தகம் என்ற கடலுக்கு போக போகிறான். கர்த்தருக்கு எதிராய் எழும்புகிற அத்தனையும் அழிந்தே போகும். கர்த்தருக்கு எதிராய் எழும்பியது ஜீவித்ததாக, அது மிளிர்த்ததாக, அது வெற்றி கண்டதாக சரித்திரம் இல்லை. அழிந்தே போகும். இடையிடையே வெற்றி போல தெரியலாம். கர்த்தருக்கு, கர்த்தருடைய வசனத்திற்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிராய் எழும்புகிற காரியங்கள் சில நேரத்தில் இடையிடையே அது வெற்றி பெறுவது போல தெரியலாம். முடிவு நமக்குத்தான் வெற்றி. அதனாலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஊழியக்காரர்களே, பெரிய பெரிய தலைவர்களே, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாலும் தடை செய்தான், பிறந்த பின்னும் தடை செய்தான், பரமேறிய பின்னும் தடை செய்து கொண்டிருக்கிறான். அவனுக்குத்தான் முடிவு பயங்கரம். நமக்கு வெற்றி, வெற்றி மேல் வெற்றி, ஆளுமை நமக்கு வரப்போகிறது. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமென், ஆமென்.